ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. Joy Crizildaa, Madhampatty Rangaraj இவங்க ரெண்டு பேர்த்தோட சர்ச்சை நாளுக்கு நாள் சோசியல் மீடியாவில் அதிகமாயிட்டே போகுது. மேலும் ஜாய் தொடர்ந்து நிறைய ஆதாரங்களை சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில் மறுபடியும் ஜாய் புதுசாக ஒரு போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட்டில் Madhampatty Rangaraj and Joy Crizildaa ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமாக இருக்க மாதிரியும் மாதம்பட்டி ஜாய்க்கு முத்தம் கொடுக்குற மாதிரியான இமேஜஸ் எல்லாம் ஷேர் பண்ணி பல விஷயங்களை பேசியிருக்காங்க. அதாவது முன்னதான் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தன்னோட கணவர் தனக்கு குழந்தைய கொடுத்து ஏமாத்திட்டாரு, எனக்கும் என் குழந்தைக்கும் நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் கேட்டால் ஸ்டாலின் அப்பா எனக்கும் பிறக்காத என் குழந்தைக்கும் நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நீ எனக்கு தாலி கட்டியிருக்க ஒரு குழந்தைய கொடுத்துட்டு என்ன ஏமாத்திட்ட, தப்பிச்சு போயிட்ட அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக சில போஸ்ட் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு வந்து எனக்கு வளைகாப்பு நடந்திருக்கு, தேர்ட் செமஸ்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வளைகாப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னும் கையில வளையல் போட்டிருக்க மாதிரியான ஒரு இமேஜை ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அதுலேயுமே வந்து ஒரு உயிரோட வருகையை அறிவிக்கிற அருவி சத்தம் தான் இந்த வளையல். Baby Raga Rangaraj pregnancy journey அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நீ பற்ற வைத்த நெருப்பொன்று உன்னை எரிக்க காத்திருக்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும் அப்படின்னு விஜயோட டைலாக்கோட ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்நிலையில இது எதுக்குமே மாதம்பட்டி ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்காங்க. தான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டும் என்னாச்சு அப்படின்னு பல குழப்பங்கள்ல இருக்க ஜாய் கிறிஸ்டல்லா மறுபடியும் புதுசாக ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் Madhampatty Rangaraj and Joy Crizildaa ரெண்டு பேரும் ப்ரைவேட்டாக ஒரு ரூம்ல இருக்க மாதிரியும் மாதம்பட்டி கூட ரொம்ப நெருக்கமாக செல்ஃபி எடுத்திருக்காங்க. அண்ட் மாதம்பட்டி ஜாய் கிறிஸ்டில்லாவுக்கு கன்னத்தில் முத்தம் கொடுக்குற மாதிரியான இமேஜை ஷேர் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்க்கை துணை அப்படின்னு அழைப்பாங்க கடைசீட்டில் அப்படின்னு டேஷ் டேஷ்னு போட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே வந்து baby Raga Rangaraj Madhampatty Rangaraj father of the child அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சீக்கிரமாக பேபி பிறக்க போகுது, இப்போ நைன் மந்த் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பேபி பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் கண்டினியூ ஆகுமா இல்லை அதுக்கு முன்னாடியே ஜாய் கிறிஸ்டல்லாக்கு தீர்ப்பு தெரியுமா அப்படின்றது தெரியல. இப்போ வரைக்கும் மாதம்பட்டி தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்காங்க. ஆனா ஜாய் கிறிஸ்டல்லா வந்து மாதம்பட்டியோட பாகசால நிறுவனத்தை பற்றி தவறாவோ அதை மென்ஷன் பண்ணியோ எந்த ஒரு போஸ்ட்டும் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. மேலும் இப்ப ஜாய் ஷேர் பண்ணியிருக்க நீ பெற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எறிய உன்னை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்றதை பார்க்கும்போது ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ்க்கு தண்டனை கிடைக்க போகுது, ஜாய் கிறிஸ்டலாக்கு நீதி கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.